பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 1-3 வரை. இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதை கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் 2 காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பக்தர்களே, அன்னை மரியாளுடைய உதவியை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு குடும்பங்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த நாளிலே உன்னத தகப்பன் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறி போகின்றன. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், காணிக்கையும் அவர்கள் செய்யக்கூடிய போதனையும் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் ஒன்றாக இணைந்து செல்வது இல்லை. இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அநேக போதகர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு குடும்பத்தில் இருந்து கற்றுக்கொண்ட நல்லொழுக்கங்களிலும் தன்னுடைய தாய் தந்தையர்கள் கற்றுக் கொடுத்த அந்த எளிய ஜெபங்களையும் சிறு வயதிலிருந்தே பயிற்சி பெற்று கற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் பேச தெரிந்து ஆண்டவருடைய இரக்கத்தை நாடி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று வாழக்கூடியவர்களை ஆண்டவர் அவருடைய பணிக்காக அழைக்கின்றார். சில பேர் கல்வி அறிவு இல்லாமல் இருப்பார்கள், அவர்களையும் ஆண்டவர் அழைத்திருக்கின்றார். அவருக்கு தெரியும் அவருடைய பணியை யாரை வைத்து செய்ய வேண்டும் என்பது. அதில் அவர் மிகவும் திட்டமாக இருக்கின்றார். தாய் திருச்சபை, நீங்கள் உற்று கவனியுங்கள் பிரியமானவர்களே. எந்த ஒரு குருக்களும் எந்த ஒரு அருட்சகோதர சகோதரிகளும் காணிக்கை கேட்பது இல்லை. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் உங்களால் முடிந்ததை கொடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய கோயில்களிலே காணிக்கை எடுப்பார்கள். அந்த காணிக்கையானது அங்கு இருக்கக்கூடிய அந்த குருவானவருடைய வாழ்வு ஆதாரங்களுக்காகவும் கோயிலில் நடக்கக்கூடிய அந்த மெயின்டெனன்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து காரியங்களுக்காகவும் அதை பயன்படுத்துகிறார்கள். சில பேர் அதை அதிகமாக தன்னுடைய சொந்த நாட்டத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். அவர்களை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று ஆண்டவரிடம் சத்திய பிரமாணம் செய்து கொண்டு அவருடைய பணியை செய்யும் பொழுது அதில் இருந்து கடவுளை ஏமாற்ற வேண்டும் என்று சொல்லி யார் நினைத்தாலும் அது அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் சாபமாக மாறும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே பாருங்கள், திருச்சபையில் இருந்து அநேக பேர் பிரிந்து சென்றிருக்கிறார்கள். பிரிந்து சென்று தனக்கு தானே ஒரு சபையை உருவாக்கி அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையும் நாம் அறிவோம். பாருங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், 10ல் 1 பங்கு காணிக்கையை நாம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி, நமக்கு வரக்கூடிய வருமானத்திலே 10ல் 1 பங்கு, ஒருவருக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வருகிறது என்றால் அதில் அவர் 10,000 ரூபாயை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய எண்ணங்களாகவும் அவர்களுடைய திட்டமாகவும் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் எந்த தொழிலும் செய்வது இல்லை, எந்த ஒரு வேலைக்கும் போவது இல்லை. அப்படி 90% பேர் இருக்கிறார்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பார்கள், ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் திரித்து கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் இந்த நாளில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் தடுமாறி வழி தப்பி போய் அவர்களுடைய வலையில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் உங்களோடு பேசுகின்றார். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, லூக்கா நற்செய்தி 21வது அதிகாரம் 1-3 வரை, ஒரு ஏழை கைம்பெண் தன்னிடம் இருப்பவற்றை அங்கே கோயிலில் கொண்டு போய் காணிக்கை செலுத்துகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு நடப்பவற்றை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். பெரிய பெரிய பணக்காரர்கள் வருகிறார்கள், பட்டாடை உடுத்தி கொண்டு வருகிறார்கள், கை நிறைய பொன்னும் பொருளையும் கொண்டு போடுகிறார்கள். சில பேர் ஆடு மாடுகளை காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த ஏழை கைம்பெண் அந்த நேரத்தில் அவளுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த உணவிற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த செப்பு காசை காணிக்கையாக போடுகின்றார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள், இங்கு காணிக்கை செலுத்திய எல்லோரையும் விட இவர் அதிகமாக காணிக்கை செலுத்தியிருக்கிறார் என்று மிகவும் தெளிவாக அழகாக அவர் சொல்லுகின்றார். இதை கேட்ட மற்றவர்கள் பொறாமைப்பட்டிருக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவறாக பேசி இருக்கலாம். பிரியமானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது 30 வருடம் தன்னுடைய தாய் தந்தையரோடு இருக்கின்றார். 3 வருடம் பொது பணியில் அவர் ஈடுபட்டு தந்தையினுடைய பணியை செய்து கொண்டு இருக்கின்றார். அவர் காசை கூட பார்த்தது இல்லை.
அவர்கள் இந்த வரி செலுத்த சொல்லக்கூடிய நேரத்திலே சீடர்களிடம் சொல்லுகிறார்கள், போய் தூண்டிலை போடுங்கள், ஒரு மீன் அகப்படும், அதன் வாயில் ஒரு காயின் இருக்கும், அதை எடுத்து கொண்டு போய் யாருக்கு செலுத்தணுமோ செலுத்துங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பணமோ காசோ பொருளோ முக்கியமில்லை. ஏன் தெரியுமா? இந்த உலகம் முழுவதும் தந்தையினுடைய கரத்தில் இருக்கின்றது. அரசுகளை மாற்றவும், செல்வ செழிப்புகளை மாற்றவும், ஏழையை பணக்காரராக மாற்றவும், பணக்காரரை ஏழையாக மாற்றவும் அவருடைய கரத்தில் அதிகாரம் இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை திருத்தி கூறி அவர்கள் அதற்கு மேலாக எனக்கு ஆண்டவர் நான் ஊழியம் செய்யும் பொழுது நான் ஊழியம் செய்வதற்காக மற்றவர்கள் 10ல் 1 பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மற்றவர்களை ஏமாற்றி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி பணத்தை அபகரித்தார்கள் என்றால் அவர்கள் கள்ள போதகர்கள் என்பதை அறிந்து தயவு செய்து அவர்களுடைய வழியில் கடந்து போவாதபடி, அவர்களுடைய போதனையை கேட்காதபடி தாய் திருச்சபையிலே நீங்கள் இணைந்து இருங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், கடவுளுடைய பணிக்கு நாம் கொடுக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து உங்களுடைய மனசார நீங்கள் கொடுக்க வேண்டும். அதைத்தான் விரும்புகின்றார். மலாக்கி 3வது அதிகாரம் 10வது இறை வார்த்தை. இதைத்தான் எல்லோருமே இந்த புரொட்டஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய பிரிவினை சகோதர சகோதரிகள் இதை பற்றி பேசுவார்கள். என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு 10ல் 1 பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியத்தில் சேருங்கள் என்று. ஏனென்றால் அந்த களஞ்சியத்தில் சேர்க்கும் பொழுது அந்த பணம் ஏழை எளிய மக்களுக்கும் பசி பட்டினியில் வாழக்கூடியவர்களுக்கும் போர் நடக்கக்கூடிய இடத்தில் வீடுகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போய் சேரும். இதை கருத்தில் கொண்டுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். புதிய ஏற்பாட்டிலே அவர் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் 10ல் 1 பங்கு கொடுக்க வேண்டும், உங்களுடைய நேரத்தில் கொடுக்க வேண்டும், ஆண்டவரோடு இணைந்து இருப்பதில் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். எனவே இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். எனவே காணிக்கை கொடுக்கும் பொழுதும் போதனையை கேட்கும் பொழுதும் கவனமாக இருங்கள். ஆண்டவரிடம் பேசுங்கள். அவர் உங்களுக்கு சொல்வதை போல் நீங்கள் செய்யுங்கள். எந்த ஒரு போதகனும் சொல்வதை போல் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லுகின்றார். எனவே இந்த நேரத்தில் நாம் இதுவரை தடுமாறி இருக்கலாம், இதுவரை தெரியாமல் நம்மிடம் இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்திருந்திருக்கலாம், நாம் தெரியாமல் கள்ள போதகர்களுக்கு காணிக்கை கொடுத்திருக்கலாம். அதற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்தில் ஜெபிப்போம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு காணிக்கை பற்றியும் போதனையை பற்றியும் கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக பேர் கள்ள போதகர்களாக வந்து பணத்திற்கும் பொன்னுக்கும் ஆசைப்பட்டு தன்னுடைய வயிறையும் வாயையும் வளர்த்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்டவர்களில் அகப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் காப்பாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொருவரும் மனமுவந்து காணிக்கையை கொடுத்து என் ஆண்டவருக்கு நன்றி பலியை செலுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பிள்ளைகள் மனம் உவந்து உம்மை தேடி வந்து உம்மோடு பேசி என் ஆண்டவருடைய முகத்தை தேடி என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் நாடக்கூடிய நேரத்திலே அவர்களோடு நீர் பேசுகின்றீரே. அதன்படி அவர்கள் செயல்படவும் அவர்கள் அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கவனமாக இருப்போம், கவனமாக வாழ்வோம். ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.